வணக்கம், welcome to a treasury of cooking videos. Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட் ஷார்ட் சுவையான சமையல். இன்றைக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சொல்லலாம். ஹெல்த்தியான ஒரு ரெசிபி, டயட் பண்ணுறவங்களுக்கும் யூஸ் ஆகும், குழந்தைகளுக்கும் யூஸ் ஆகும், எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு சுவை சேர்ந்த ஒரு வெஜிடபிள் ரைஸை இன்றைக்கி காம்போ கொடுக்க போகிறேன். கொள்ளு வைத்து பயன்படுத்த போகிறோம். நல்லா ஒரு ஹெல்த்தியாக ஒரு வெஜிடபிள்ஸ் பட் ரைஸு சேர்ந்து ஒரு மசாலா பொடியோட இந்த அரிசி நீங்கள் சாதம் நீங்கள் எப்பயும் பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ எந்த அரிசி சமைக்கிறீங்களோ அந்த அரிசி ஒரு பங்குனா அதுக்கு இரண்டரை பங்கு தண்ணியும் ஒரு ஸ்பூன் எண்ணெய், நீங்கள் எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ அந்த ஸ்பூன் எண்ணெய் விட்டு குக்கரில் வச்சு எடுத்து உதுத்து வச்சாச்சு. இப்போ காய்கறிகள் வெங்காயம், தக்காளி, கேப்சிகம், பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், கோஸு, பச்சை மிளகாய். நீங்கள் இது கூட நீங்கள் வேறு விருப்பப்பட எது வேணால் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கொள்ளு, அரை ஸ்பூன் பெப்பரு, ஒரு சிகப்பு மிளகாய், ஒரு பெருங்காயம் கட்டி. நீங்கள் தூளும் சேர்த்துக்கலாம். தூள் சேர்த்தா நம்ம தாளிக்கும் போது நம்ம வச்சுக்கலாம். இந்த கொள்ளு சுத்தம் பண்ணி அலம்பி ஆற வச்சு வெறும் கடாயில் வறுத்து வச்ச கொள்ளு அப்படி செய்து வச்சுட்டா கெடாமல் இருக்கணும்னா செய்து வச்சுருக்கேன். நீங்கள் பச்சையான கொள்ளும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு பெருங்காயம் கட்டியாக இருந்தனால அதை பொரிக்கிறேன், இல்லைன்னா நம்ம தாளிச்சிக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறமா பெப்பரையும் பொரிச்சிக்கோங்க. மிளகு பொரிஞ்சதோட அதோட கொள்ளு சேர்த்து கொஞ்சம் பொரிச்சதுக்கப்புறமா சிகப்பு மிளகாயும் ப போட்டு எடுத்து வெறும் ட்ரை ரோஸாக பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொ இப்போ தேங்காய் ஒரு ரெண்டு மூணு பத்த தேங்காயும் தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கொள்ளு, மிளகு, க பெருங்காயம், சிகப்பு மிளகாய் பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம உப்பு சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம பல நினச்சா சாதத்தில் போட்டு பிசைஞ்சிக்கலாம், பொரியலுக்கும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி பொடி பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த பொடியோட நான் தேங்காய் பத்தையும் சேர்த்து ஒரு ரன் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த கொப்பரை சேர்க்குற இந்த கொப்பரைக்கு பதிலாக நீங்கள் விருப்பப்பட்டால் உங்களுக்கு ஒரு சேஞ்சாக வேணும்னா பூண்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய்க்கு பதிலாக பூண்டு ஃப்ளேவரும் நம்ம சேர்த்து செய்யலாம். இப்போ எடுத்து எடுத்து நம்ம இந்த மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம சமைக்க போக வேண்டியதுதான். இப்போ கடாயில் நல்லா கொஞ்சம் வேணாம் எண்ணெய் விடுங்க, ரொம்ப தாராளமாக எண்ணெய் தேவை கிடையாது. இவ்வளவு காய்கறி வதங்கிறதுக்கு மொத்தமே இவ்வளோ தான் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு தாளிக்கிறதுக்கு கடுகு, கொஞ்சம் சீரகம், உளுத்தம் பருப்பு. இப்போ நீங்கள் பெருங்காயம் வேணால் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, மிளகாய் ரெண்டாக கிள்ளி போட்டு அந்த பச்சை மிளகாய் ரெண்டாக கீறினதையும் சேர்த்துக்கிட்டு இந்த எண்ணெயில் ஒவ்வொரு காய், ஒரு காய் சேர்த்துக்கோங்க, ஒரு கலரு ஒரு கிளறுங்க, அடுத்த காய் சேர்த்துக்கோங்க, ஒரு கிளறுங்க. அப்போ தான் எண்ணெயில் எல்லாம் சேரணும். அட் அ டைம் கொட்டினா அது வந்து ம காய்கறி கொட்டி வேக வைக்கிறத விட இப்போ ஒவ்வொரு காயை சேர்த்துட்டு ஒரு கிளறும் போது அந்த சூடு ஏற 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 அந்த காயுடைய அந்த அந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டே வரும். அதனால் ஒவ்வொரு காயாக சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காய் இதை வந்து இது இது வந்து ஏன் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னா, இந்த கொள்ளு வந்து இளைக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம உடம்புக்கு ஒரு ஹார்ஸ் பவர் கொடுக்கக்கூடியது நமக்கு தெரியும். ஸ்ட்ரென்த்து வேணும். இப்போ இருக்கிற குழந்தைகள் மூட்டை தூக்கிட்டு போகிறாங்க படிக்கிறதுக்கு, பேகு அவ்வளோ பெரிய வெயிட்டான பேகு தூக்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ட ட்ராவல் டைம் அதிகமாக இருக்குது. ஸோ லஞ்ச் பாக்ஸுக்கு இப்படி ஒரு கொள்ளுன்னு செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஒரு சுண்டல் செய்யுங்க, ஒரு பொரியல் பண்ணுங்கன்னா யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்படி ஒரு ஃப்ளேவரோடு நம்ம கொடுக்கும்போது குழந்தைகளையும் சாப்பிட வைக்கலான்றதுனால தான் நான் இப்படி இந்த பதிவு நான் கொடுக்குறேன். குழந்தைகளுக்கும் உபயோகமாக இருக்கும். நம்ம டயட் பண்ணுறவங்களுக்கும் நிறைய வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் சாதத்தோட நம்ம கொள்ளு சேர்த்து திருப்தியாக சாப்பிட்லாம். சாதம் சாப்பிடணும், சாதமே சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு இது சாப்பிட்லாம். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு, இப்போ ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வதங்கிட்டோம். ஸோ கொஞ்சமாக தண்ணி விட்டு மூடி வச்சு மூடி வச்சு நல்லா வேக, நல்லா உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா நல்லா தாராளமாக தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாக வேக வச்சுக்கோங்க. இல்லை முக்கால் பதம் நறுக்கு நறுக்குன்னு சாப்பிடணும் ஆசைப்படுவீங்கன்னா ஒரு முக்கால் பதத்தில் வேக வச்சுக்கலாம், உங்களுடைய சாய்ஸு. இப்போ நல்லா வெந்துச்சு. இப்போ மஞ்சள் தூள் சேர்க்குறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அப்போ என்னுடைய மஞ்சள் வந்து என்ன, உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஹோம்லி மேடு, கலர் கொடுக்குமே ஒழிய பளிச்சுன்னு அடிக்கிற கலர் வராது. கலர் வந்து இந்த மஞ்சள் கலர் இருக்கும். ஹோம்லி மேடு மஞ்சள் தூள் உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம அந்த பொடிச்ச பொடியும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்து இது ஏன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணியிருக்கோம். ஸோ இதையும் ஒரு பெசரு பெசரிக்கோங்க. அப்படி செய்யும்போது கொஞ்சம் வந்து இப்போ ட்ராவல் பண்ணுறோம் இல்லை லஞ்ச் பாக்ஸ் இருப்போ கெடாமல் இருக்கும். இந்த பொடியை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒரே ஒரு சர்க்கரை வந்து ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இது வந்து ஒரு டேஸ்ட், அந்த காய்கறி மட்டும் இல்லாமல் சாதத்துக்கு ஒரு சுவை கொடுக்கும். அஜினோமோட்டோ தவிர்க்க நினைக்கிற இடங்கள்லாம் நம்ம சா இந்த சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் சாதம் ஒதுக்கிட்டு தான் நான் எழுந்தேன் சாதத்தை கிளறேன். ஏன்னா கரெக்டாக கா அதாவது ரொம்ப சாதம் சேர்த்துட்டாலும் நமக்கு சுவை இல்லாமல் போயிடக்கூடாது. ஸோ கொஞ்சமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம நல்லா கிளறிட்டு டேஸ்ட் பண்ணுங்கள். இந்த காரம், உப்பு, இந்த சாதத்துக்கு இது போதுமானதாக இருக்குது நான் பார்த்துட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா அந்த மீதி சாதம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இதுவே இதுக்கு சரியாக இருந்தது. நான் ஸோ மீதி சாதம் தயிர் சாதம் பிசைஞ்சிட்டேன். இப்போ இது நல்லா கிளறி அப்படியே இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூள் தூவி மூடி வச்சிடலாம். அப்படியே சூடாக அப்படியே இருக்கட்டும். அப்போ அது ஒரு மாதிரி தம் ஆன மாதிரி இருக்கும். சூடாக அப்படியே வச்சிடுங்க. அப்புறமா எடுத்து நீங்கள் ஹாட் பேக்லேயோ லஞ்ச் பாக்ஸ்லேயோ நீங்கள் பேக் பண்ணிக்கலாம். இப்போ நான் சாதம் வேக வைக்கும்போது ஒரு முழு பூண்டை தோல் எடுத்துகிட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ சைட் டிஷ்ஷு ஆப்டாக கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக தான். இது ஒரு ரெண்டு தேங்காய் பத்தை, உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பச்சை மிளகா, அந்த தேங்காய், உப்பு, அந்த வேக வச்ச ஆவியில் வச்ச பூண்டையும் அரைச்சி வச்சுக்கோங்க. அதாவது அதை பச்சை மிளகா அரைச்சிட்டு இந்த பூண்டை மசிச்சுக்கலாம் கையாலேயே. இல்லை உங்களுக்கு அதுவும் சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசாக நறுக்கியிருக்கேன். அது இந்த அளவு வந்து இந்த பூண்டு, இந்த அரைச்ச விழுது, இந்த வெங்காயம் நான் வந்து ரெண்டு பேருக்காக நான் செய்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம அளவு தேங்காய் அளவையோ வெங்காயம் இந்த பூண்டு அளவு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நல்லா கட்டியான தயிரை சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு பூண்டு வெங்காயம் சேர்ந்த ஒரு தயிர் பச்சடி ரைத்தா ரெடி ஆயிடுச்சு. இதுவும் நமக்கு ஹெல்த்தியாக தான். இந்த கொள்ளு காய்கறிகள் சாப்பிடும்போது நமக்கு பூண்டு வெங்காயத்தோட ரைத்தா ரொம்ப ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரைத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு சேர்த்து, அதுவும் பூண்டு நம்ம உடம்புக்கு நல்லது சேர்க்கறதுனால ஸோ நமக்கு ஒரு அருமையான ஒரு காம்பினேஷன், ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் காம்போ கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். செய்து பாருங்கள். எனக்கு ஃபீட்பேக்கு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உபயோகமாக இருக்கும்ன்றா எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி.